தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும் சம்பவம் கிட்னி திருட்டு. நாமக்கல்லில் விசைத்தறி தொழிலில் ஈடுபட்டுள்ள ஏழை மக்களின் வறுமையை பயன்படுத்தி திமுக நிர்வாகி திராவிட ஆனந்தன் என்ற நபர் மூலம் நடைபெற்றிருக்கும் கிட்னி திருட்டு நாட்டையே அதிர வைத்திருக்கிறது. குறிப்பாக மணச்சநல்லூர் திமுக சட்டமன்ற உறுப்பினருக்கு சொந்தமான dhanalakshmisrinivasan மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வைத்தும் திமுகவினருக்கு தொடர்புடைய இன்னும் சில மருத்துவமனைகளில் வைத்தும் தான் தங்களுடைய கிட்னி எடுக்கப்பட்டது என்று பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் கந்துவட்டி தடை சட்டம் உள்ளது. ஆனால் நாமக்கல் மாவட்டத்தில் கிட்னி திருட்டால் பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பாலும் கந்துவட்டி கடனை தீர்க்கவே சட்டவிரோதமாக கிட்னி விற்பனை செய்ய முன்வந்ததாக தெரிவிக்கின்றனர். விசைத்தறி தொழிலாளர்களின் வறுமையை பயன்படுத்தி அவர்களை கந்துவட்டிக்கு உள்ளாக்கி பின்னர் கிட்னி திருடும் கும்பலில் சிக்க வைத்தது என இந்த ஒட்டுமொத்த வலைப்பின்னலும் பலத்த சந்தேகத்தை எழுப்புகிறது. இதற்கிடையே நாமக்கல்லில் சிறுநீரக திருட்டு வழக்கில் தொடர்புடைய திமுக சட்டமன்ற உறுப்பினருக்கு சொந்தமான dhanalakshmisrinivasan மற்றும் சித்தார் மருத்துவமனைகளுக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ள தற்காலிக தடை விதிக்கப்பட்டுள்ளது. விசைத்தறி தொழிலாளர்களின் ஏழ்மையை பயன்படுத்தி சொற்ப விலைக்கு திருடப்பட்ட சிறுநீரகங்கள் செல்வந்தர்களுக்கு கோடிக்கணக்கான ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டிருப்பதும் தெரிய வந்துள்ளது. நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள குமாரபாளையம், பள்ளிப்பாளையம் ஆகிய பகுதிகள் விசைத்தறி தொழிலாளர்கள் நிறைந்திருக்கும் பகுதியாகும். இந்த பகுதிகளிலிருந்து மட்டும் சுமார் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான தொழிலாளர்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் விசைத்தறி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். தினம்தோறும் உழைத்து சாப்பிடும் ஏழை எளிய மக்களிடமிருந்து சொற்ப தொகைக்கு திருடப்படும் சிறுநீரகங்கள் பல கோடி ரூபாய் கூட தர முன்வரும் செல்வந்தர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. சட்டவிரோத கிட்னி மாற்றத்தின் மூலம் கோடிக்கணக்கான பணப்புழக்கம் நடைபெற்றிருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஆந்திரா, பெங்களூரு உள்ளிட்ட இடங்களில் உள்ள மருத்துவமனைகளிலும் சிறுநீரகங்கள் திருடப்பட்டு வெளிநாட்டினருக்கு பொருத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. உடல் உறுப்புகள் திருட்டு என்பது உலகளாவிய பெரும் குற்றமாக கருதப்படும் நிலையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு சொந்தமான மருத்துவமனையிலேயே நடைபெற்றிருக்கும் அத்தகைய திருட்டுச் சம்பவங்கள் நடைபெற்றிருப்பது பெரும் விவாதப் பொருளாகி இருக்கிறது. ஏழை எளிய மக்களிடமிருந்து சட்டவிரோதமாக திருடப்பட்ட சிறுநீரகங்கள் யார் யாருக்கு பொருத்தப்பட்டுள்ளது, எவ்வளவு விலைக்கு விற்கப்பட்டிருக்கிறது, உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்கான விதிமுறைகளை மீறித்தான் பொருத்தப்பட்டதா என்பன உள்ளிட்ட அடுக்கடுக்கான கேள்விகள் எழுந்திருக்கும் நிலையில் dhanalakshmisrinivasan மற்றும் சிதார் மருத்துவமனைகளில் சிறுநீரகம் மாற்று அறுவை சிகிச்சைக்கு தற்காலிக தடை விதிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் விசாரணையை முடித்துவிடாமல் சிறுநீரக திருட்டு வழக்கில் தொடர்புடைய அனைவரின் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்திருக்கிறது. தமிழகத்தில் பாலியல் குற்றங்கள், கொலை, கொள்ளை என பெரும் குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்கள் பெரும்பாலும் திமுகவினராக இருக்கின்றனர். திமுக அரசு தங்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் காப்பாற்றிவிடும் என்ற நம்பிக்கையே அவர்கள் இத்தனை தைரியமாக குற்றச் செயல்களில் ஈடுபட காரணம். அதை மீண்டும் மீண்டும் நிரூபிப்பது போல செயல்படுகிறது முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள் கட்டுப்பாட்டில் உள்ள தமிழக காவல்துறை. செயலிழந்து கிடப்பதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருவதும் குறிப்பிடத்தக்கது.